அனைவருக்கும் வணக்கம். 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களா நீங்கள் உங்களுடைய எண்ணின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் ஆளுமை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக 2025ஆம் ஆண்டு அமைய போகிறது. எனவே நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் நீங்கள் எதிர்பார்த்த நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் 2025ஆம் ஆண்டு 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான ஆண்டாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக புதனின் வாகனமாக சிங்கம் பார்க்கப்படுதுங்க. சிங்கத்தை போன்று கம்பீரமாக அதிநுட்பத்தையும் அறிவாற்றலையும் சரியாக பயன்படுத்துவதோடு மட்டுமல்லாது விவேகமாகவும் வீரத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான யோகம் விரைவாக கிடைக்க போகிறதுங்க. 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை துரிதமாக செய்வதோடு மட்டுமல்லாது துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய இனிமையான ஆண்டாக அமைவதுதான் மிக சிறப்பான ஒன்றாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக சிங்கம் காட்டுக்கே ராஜா என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தன்னுடைய ஆளுமையை எப்படி வெளிப்படுத்துகிறதோ அதுபோன்று உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்ந்து அவற்றின் மூலமாக பல்வேறு வகையான ஆளுமையும் அதிகாரமும் செலுத்துவதற்கான யோகமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நீண்ட நாள் எதிர்பார்த்த நல்ல நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. குறிப்பாக 2025 என்ற எண்ணில் 2 0 2 5 என்ற எண்கள் இடம்பெற்றுள்ளன. இவற்றின் கூட்டுத்தொகை 9 என வருகிறது. இதில் 2 என்பது 2 முறை இடம்பெற்று சந்திரனை வெளிப்படுத்துகிறதுங்க. ஒரு முறை 5 இடம்பெற்றிருக்கிறது. 5 என்பது 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்த நபர்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனை வெளிப்படுத்தக்கூடிய எண்ணாக பார்க்கப்படுகிறது. எனவே புதனின் ஆளுமை மிக அதீதமாக இந்த வருடத்தில் வெளிப்பட போகிறது. இயற்கையாகவே சந்திரனும் மதிநுட்பம் கொண்டவராக பார்க்கப்படுகிறார். எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் மதிநுட்பத்துடன் செய்ய முடியும். அதே சமயம் 9 என்ற எண் செவ்வாயை குறிக்கக்கூடிய எண்ணாக பார்க்கப்படுகிறது. வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடியவர் செவ்வாய். எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை அதிரடியாகவும் தடாலடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை அதீதமாக அள்ளி கொடுக்கக்கூடியவராக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிகவும் அற்புதமாக இந்த வருடத்தில் ஆளுமை செலுத்தக்கூடிய தருணத்தில் நிச்சயமாக மதிநுட்பத்தையும் வீரத்தையும் அடிப்படையாக கொண்டு செயல்படுவதால் அனைத்து காரியங்களையும் செம்மையாகவும் சிறப்பாகவும் மாற்றிக்கொள்வதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக புதனின் ஆளுமையில் பிறந்த 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது செவ்வாய் வீரத்தை விளைநிலமாக கொண்டிருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் மட்டுமல்ல, இந்த 2025 விளையாட்டு துறையிலும் அசூர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது பூமிக்காரகன் என்று அழைக்கப்படுவதால் ரியல் எஸ்டேட் துறை, விவசாயத்துறை, மிகப்பெரிய அளவில் புரட்சி பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திக்குங்க. அது மட்டுமல்லாது நிலத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய உலோகங்கள் சார்ந்த தங்கம், வெள்ளி மற்றும் இரும்பு போன்ற உலோகம் சார்ந்த துறைகளிலும் மிகப்பெரிய அளவில் அசுர வளர்ச்சி கிடைக்கும். எனவே ரியல் எஸ்டேட், குறிப்பாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் மிகப்பெரிய அளவில் புதனின் ஆளுமை கொண்ட 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். தங்க நகை முதலீடு போன்றவற்றையும் அதிகரிப்பதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பணிபுரியக்கூடிய இடத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சுமூகமான மாறுதல் என்பது நிச்சயமாக கிடைக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்கள் உங்களுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைய போகிறது. உத்தியோக மாறுதல், தொழில் மாறுதல், இடமாறுதல் என பல மாறுதல் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க அமைவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. அதோடு மட்டுமல்லாது நாளுக்கு நாள் டாலர் விலை, தங்கம் விலை எப்படி உயர்கிறதோ அதுபோன்று உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகள் நிறைவாக அமையும். உள்நாட்டிலே வேலை பார்த்தாலும் கூட வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிக்கொள்வதற்கான சூழலும் வலுவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த 2025ஆம் ஆண்டில் அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் எந்த விதமான தயக்கமும் இன்றி வெளிப்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் 2025 கிடைக்கப் போகிறது. அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பிரம்மாண்டமான வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. செவ்வாய் இந்த வருடத்தில் ஆளுமையை வெளிப்படுத்துவதால் எனவே வீண் பழி காரணமாக பல்வேறு வகையான சிரமங்கள், சிக்கல்களில் சிக்கி தவித்த உங்களுக்கு இவை அனைத்திலும் நல்ல மாறுதல் நிறைவாக கிடைக்கும். திட்டமிட்டபடி செயல்படக்கூடிய காரியங்களை பிரம்மாண்டமான வளர்ச்சியும் முன்னேற்ற பாதையிலும் இட்டு செல்வதற்கான அமோகமான யோகம் இந்த வேளையில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமாக அமையும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் உடன் பிறந்தவர்கள் பக்க பலமாக இருப்பார்கள். நண்பர்களும் வட்டாரம் விரிவடையக்கூடிய வகையில் புதிய நண்பர்களின் அறிமுகமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. தொழில் வளர்ச்சி சிறப்பாக அமையக்கூடிய வகையிலும் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் உண்டு. அதோடு மட்டுமல்லாது பிள்ளைகள் வழியில் பெருமை வந்து சேரும். பணப்புழக்கம் என்பது நன்றாக அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமாக 2025 அமைய போகிறது. மனக்கலக்கம் அகன்று மகிழ்ச்சி கைகூடுங்க. பெரிய அளவிலான தொழில் உத்தியோக ரீதியான புதிய முயற்சிகள் பிரம்மாண்டமான வெற்றியை பெறுவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக சந்திக்க போகிறது. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பணிகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை மிக கனக்கச்சிதமாக செய்து முடிக்கலாங்க. மேலும் இந்த தருணத்தில் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றி பெறும்.
வீட்டை வாங்குதல் அல்லது புதிதாக வீடு கட்டுதல் போன்ற பணிகளிலும் நல்ல வெற்றி கிடைக்குங்க. சொந்த கட்டிடத்திற்கு தொழிலை மாற்றுதல் உள்ளிட்ட பல மாற்றங்களை முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்க போகிறது. குடும்பத்தில் தாய் வழியில் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சிகள் பல்வேறு வகையில எதிர்பார்ப்பதை காட்டிலும் உங்களுக்கு சாதகமாக அமையும். இதுவரை நீங்கள் குறையென நினைத்து வந்த விஷயங்களே உங்களுக்கு மிக பெரிய அளவில் மகிழ்ச்சியை பெற்றுத் தருவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எதிர்பாராத வகையில் இருந்து வந்த பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். இல்லத்தில் மன அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைவாக கிடைக்க போகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகி ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்க போகிறது. புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான செயல்பாடுகள் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரும். கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சுமூகமாக விலகுங்க. இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய பதவி உயர்வு, தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள் மற்றும் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவை நிறைவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை அற்புதமாக உருவாக்கி கொடுக்கிறது. எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி நிர்பந்தமின்றி பல பணிகளை செம்மையாக செய்து முடிப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியை 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்கள் பெற முடியும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தொடர்ந்து 9 வாரங்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயம் நிறைவாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை. 5, 14, 23 ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு